நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு போங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, கிரீன் சிக்னல் தந்த நடிகர் விஜய், பாஜக கூட்டணியை கழட்டி விடும் எடப்பாடி பழனிசாமி. டைம்ஸ் ஆஃப் பத்திரிகையில் வெளியான விவரங்கள். எடப்பாடி பழனிசாமியை பேட்டளித்திருப்பதாக எல்லா ஊடகமும் சொல்றாங்க. எடப்பாடி பழனிசாமி தவெக அதிமுக கூட்டணி உருவாக போகுதுன்னு சொல்லியிருக்கின்றாரா? கூட்டணி தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாரு, ஊடகங்கள் என்ன சொல்லுது, கள நிலவரம் என்னவாக இருக்கிறது, எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போறோங்க. முதல்ல எடப்பாடி பழனிசாமி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கு என்ன பேட்டளித்திருக்கின்றார் என்ற விஷயத்தை முழுமையாக பார்த்துடலாமா? முதல் கேள்வி என்னன்னா, மெஜாரிட்டி கிடைக்கலன்னு வச்சுங்களேன், பாஜகவுடன் கூட்டணி ஆட்சி தான் அமையுமா தமிழகத்தில் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. யூகத்தின் அடிப்படையில் கேள்வி கேட்குறீங்க. அதிமுக தனி பெரும்பான்மையுடன் வெற்றி பெறும், தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும், கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்றார். ஒருவேளை தனி மெஜாரிட்டி உடனே அதிமுக வெற்றி பெற்றாலும் கூட்டணிகளுக்கு பங்கு கிடைக்குமா ஆட்சி அதிகாரத்தில் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கடந்து போகின்றார். இதுல இருந்து என்ன நமக்கு தெரியுதுன்னு கேட்டீங்கன்னா, அமித்ஷா அவர்கள் எடப்பாடி பழனிசாமி கிட்ட தீர்க்கமாக ஒரு விஷயத்தை தெரிவித்து விட்டார். தனி மெஜாரிட்டி கிடைச்சா அதிமுக தனியே ஆட்சி அமைச்சுக்கோ, ஓகேவா? ஆனா தனி மெஜாரிட்டி கிடைக்கலனா எத்தனை கட்சிகள் அதிமுக கூட்டணியில் இருக்கிறதோ அத்தனை கட்சிகளுக்கும் ஆட்சியில பங்கு கொடுக்கணும், ஓகேவா அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட அமித்ஷா அவர்கள் ஏற்கனவே பேசிட்டு இருக்கின்றார். அதனால தான் தனி மெஜாரிட்டி கிடைத்தாலும் கூட்டணி ஆட்சியா பதில் சொல்லுங்க அப்படின்ற பொழுது யூகத்தின் அடிப்படையில் கேட்கின்ற கேள்விக்கு என்னால் பதிலளிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கு அடுத்த கேள்வி என்னன்னா, பாஜக கூட்டணி தொடர்வதற்கும் அண்ணாமலை பாஜக தலைவராக தொடராததுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேட்குறாங்க. சுருக்கமாக என்ன சொல்ல வரான்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் அழுத்தம் தந்தீங்க, அதனால தான் அண்ணாமலையை தமிழ்நாடு பாஜக தலைவர்லேருந்து எடுத்துட்டாங்க, அதனால தான் பாஜக கூட்டணிக்கு நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க, ஓகே தானே அப்படின்னு மறைமுகமாக கேட்குறாங்க. அதுக்கு எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் மற்ற கட்சி விஷயங்களை நாங்கள் தலையிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டார். தலையிட்டாரா தலையிடலையா அதெல்லாம் வந்து பாஜகவில் இருக்காங்க தெரியுமா, அவங்களுக்கு தெரியும், அண்ணாமலைக்கு தெரியும், ஆடிட்டர் குருமூர்த்திக்கு தெரியும். அதனால் ஊடகத்தில் வந்த செய்தியை நம்ம வச்சுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி மீதும் பழி போட முடியாது. அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி உருவாகட்டும் அப்படின்றதுக்காக விட்டு கொடுத்தாரா என்பதும் நமக்கு தெரியாது.
ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணாமலையால தான் கூட்டணி உடைஞ்சது அப்படின்னாங்க. சரி, இப்போது உருவாக்குகின்றார் அமித்ஷா கூட்டணி, இதுவும் நம்மளால உடைஞ்சிடக்கூடாது என்பதனால விட்டு கொடுத்தாரா அப்படின்னு நமக்கு தெரியாது. அதற்கு பிறகு தவேகாவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கிறதா அப்படின்ற கேள்வியை எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி, எங்களுடைய கூட்டணி விவகாரம் என்பது தேர்தல் யுக்தி, எங்களுடைய வியூகம், எங்களுடைய திட்டம், அதெல்லாம் எப்படி பொது வெளியில பேசுறது, அதெல்லாம் சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்றார். அதுக்கு அடுத்த கேள்வியாக, விஜய் இறங்கி வந்தால் பாஜக கூட்டணியை கழட்டி விட்டு விட்டு விஜயுடன் கூட்டணி வைப்பீர்களா அப்படின்ற கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி, யூகத்தின் அடிப்படையிலான கேள்வி, இப்ப நிதர்சனமான உண்மை பாஜக எங்களுடன் இருக்கிறது, தவெக என்கின்ற போது அவங்க பாஜக வேண்டாம் நாங்க வரோம் அப்படின்னு சொல்லுவாங்களா என்பதே ஒரு யூகம்தான். அதனால எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, விஜய் இறங்கி வந்தால் தவேகாவுடன் கூட்டணியா என்று சொல்லுகின்ற பொழுது அது யூகம்தான், அது நிஜமாக போறதில்லை அப்படின்றத, அதாவது குறிப்பா கள யதார்த்தத்தை எடப்பாடி பழனிசாமி வெளிப்படுத்துகின்றார். மூன்றாவதாக, தவேகாவுடன் அதிமுக கூட்டணி வைக்க போகுது, தவேகாவுடன் அதிமுக கூட்டணி வைக்க போகுது அப்படின்னு எல்லா ஊடகங்களும் பேசுறாங்களே, அப்படின்னா பாஜகவை விட தவெக பெரிய கட்சியா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேட்குறாங்க. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் பாஜக பல மாநிலங்களில் ஆட்சியில் இருக்குது, அது தேசிய அளவில் பெரிய கட்சி. அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு விதத்தில் பலம் இருக்குது. அதனால ஒரு கட்சியுடன் இன்னொரு கட்சி நாங்கள் ஒப்பிட்டு பேச மாட்டோம் அப்படின்றத தெல்ல தெளிவாகவே சொல்லி போடுறாரு எடப்பாடி பழனிசாமி. இப்போ எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தவெக கிட்ட பேசிட்டு இருக்கீங்களா, விஜய் இறங்கி வந்தால் கூட்டணி வைப்பீங்களா, இந்த ரெண்டு கேள்விகளுக்கும் வெளிப்படையாக பதிலளிக்காத காரணத்தினால இன்னைக்கு ஊடகமானது எப்படியாவது அதிமுக பாஜக கூட்டணியை உடைச்சிட மாட்டோமா அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஏன் உடைக்கணும்? எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணி அமைந்த பிறகு நம்ம களத்தில் இறங்கி வேலை பார்க்கணும்டா சாமி, அமித்ஷா வேற சொல்லி போட்டாரு கூட்டணி ஆட்சி என்று சொல்லிவிட்டு, தனி பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்றால்தான் கூட்டணி ஆட்சி இல்லை என்று அழுத்தம் திருத்தமா சொல்லலாம். அதனால ஒரு வருஷத்துக்கு முன்பாகவே பிரச்சாரத்தை தொடங்கிட்டாரு. உண்மையாகவே எடப்பாடி பழனிசாமிக்கு நிறைய கூட்டம் வருது, மக்கள் ஆர்வமா இருக்கிறாங்க. 8 மணியோ 10 மணியோ எடப்பாடி பழனிசாமி பேசுறத கேட்கறாங்க, கைத்தட்டுறாங்க, ரசிக்கிறாங்க. இது ஊடகத்துக்கு இது வரைக்கும் பார்க்காத ஒரு புதுமையா இருக்குது.
அதிமுகவா பாரம்பரியமா ஓட்டு இருக்கும், அந்த ஓட்டு மட்டும்தான் விழப்போகுது. அதிமுக எப்படி உடைஞ்சாலும் சரி அதற்கு 20% மேல வாக்கு இருக்குது. அந்த வாக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த முறையும் வரப்போகுது. பாஜகவை இந்த மண்ணில் யாரும் ஏத்துக்கல. அதிமுக பாஜக கூட்டணி எதிர்மறையான விளைவை தான் தரும். அதனால எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் போனா என்ன, பிரச்சாரம் போகாட்டா என்ன அப்படின்னு சொல்லிவிட்டு ஊடகங்கள்லாம் அமைதியா இருந்தாங்க. ஆனால் நேத்து திருவாரூர் மாவட்டம் எடப்பாடி பழனிசாமி போய் பேசுறாரு. அங்க விவசாயிகளை சந்திக்கின்றார். விவசாயிகளா இருந்தாலும் சரி, திருவாரூர் மண்ணில் இருக்கக்கூடிய நன்னில மக்களா இருந்தாலும் சரி, எடப்பாடி பழனிசாமி அப்படி வரவேற்கின்றார்கள். பெரும் கூட்டம், எங்கு பார்த்தாலும் மனித தலைகள். காசு கொடுத்து கூட்டு வந்தாங்களா இல்ல தானா வந்தாங்களா நமக்கு தெரியாது. ஆனா திமுகவுக்கு எதிர்ப்பு இருக்குது என்பது மட்டும் நல்லா தெரியுது. ஸோ டிவியில திமுக தூக்கி நிறுத்தினாலும், முதலமைச்சரை வந்து பார்த்தீங்கன்னா புகழ்ந்து பேசினாலும் மக்கள் மத்தியில ஒரு வெறுப்பு மட்டும் இருக்குது. திமுக ஆட்சி வந்தா இதெல்லாம் செய்வாங்க என்று மக்கள் எதிர்பார்த்திருப்பாங்க போல இருக்குது. அந்த எதிர்பார்ப்பு பூர்த்தி ஆகல போல இருக்குது. அதனால திமுக மீது கடும் கோபம் இருக்குது, எதிர்பார்ப்பு பொய்யா இருக்குது. அதுதான் எடப்பாடி பழனிசாமிக்கு இவ்வளோ கூட்டம் வருது. இந்த கூட்டத்தை பார்த்த பிறகு ஊடகம் சும்மா இருக்க முடியல, எப்படியாவது உடைச்சிடணும் அப்படின்றதுக்காக பொய் மூட்டைகளை அள்ளி விடுறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் கள யதார்த்தத்தை புரிந்து கொண்டிருக்கின்றார். பிரச்சாரத்துக்கு போற இடங்கள் எல்லா இடத்திலும் சரி அதிமுக பாஜக கூட்டணி என்று அழுத்தம் திருத்தமாக சொல்றார். அது மட்டும் இல்ல, பாஜகவுடன் கூட்டணி வைத்த பிறகு நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு தூக்கம் போய்விட்டது. அதனால்தான் புலம்பி தீக்கிறாரு. எப்போது அதிமுக பாஜக கூட்டணி உருவாச்சோ அப்பொழுதே வந்து பாத்தீங்கன்னா 4.25 ஆண்டு சும்மா இருந்துட்டு ஒரு சீட்டுல 48 துறைகள் குறைகளை நாங்கள் தீர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அச்சடிச்சு கொண்டு வந்து கொடுத்து வீடு வீடாக கதவு தட்டி 45 நாள்ல பிரச்சனையை தீர்க்கிறோமா, வாங்கம்மா, குறைய சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்றார். அப்போ அதிமுக பாஜக கூட்டணி மிக பெருசு, வலிமையா இருக்குது அப்படின்றத எடப்பாடி பழனிசாமியை ஒத்துக்கிறார். முதல்வர் ஸ்டாலினுக்கே தூக்கம் போயிடுச்சு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பேசுறாருன்னா, அப்போ பாஜக கூட்டணி வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவினுடைய வெற்றிக்கு உறுதுணையா இருக்குது. இந்த கூட்டணி விட்டு போக வேண்டாம் என்பதுதான் எடப்பாடி பழனிசாமியுடைய எண்ணமா இருக்குது. ஆனா ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் தவெக வந்து காங்கிரஸ் இடத்துல பேசுகிறது, அதிமுக தமிழக வெற்றி கழகத்திடத்துல பேசுது. ஸோ கூட்டணி என்கின்ற போது விசிகாவும் சேர்ந்து வரப்போகுது. அது மெகா கூட்டணியா இருக்க போகுது. கண்டிப்பாக பாஜகவை கழட்டி விட போறாங்க. பாஜக என்பது தேவையில்லாத சுமை தான் அதிமுக. இப்படியே பேசிட்டு இருக்காங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் தெளிவா சொல்றாரு, அதிமுக பாஜக கூட்டணி தான் இன்றைக்கு, நாளைக்கும் அதிமுக பாஜக கூட்டணி தான். இந்த கூட்டணியில யார் வேண்டுமானாலும் இணையலாம் அப்படின்னு தெளிவா சொல்றார். ஊடகம் இந்த கூட்டணியை உடைக்க பார்க்கிறது என்ற விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கிட்டு இருக்கார். இந்த கூட்டணிக்கு மக்கள் மத்தியில ஆதரவு இருக்குது. களத்துல 7 நாள் பார்த்துட்டாரு. அதற்கு பிறகு இந்த கூட்டணி விட்டு நாம ஏன் புதுசா ஒரு கூட்டணிக்கு போனோம்? விஜய் வந்து வாக்கு எவ்வளவு இருக்குது என்பதை பற்றி நிரூபிக்கவில்லை.
அது மட்டும் கிடையாது, அஜித்குமார் மரண வழக்குக்காக ஒரு போராட்டம் நடத்தினார், சென்னையில் நடந்தது. அந்த போராட்டத்தில் விஜய் கலந்துக்கிறான்னு சொன்னாங்க. ஒரு கட்சியினுடைய தலைவர் போராட்டத்தில் கலந்துக்கிறாருன்னா கூட்டம் அலைமோத வேண்டும். ஆனால் கூட்டமானது எதிர்பார்த்த அளவுக்கு வரல. விஜய் என்றாலே அலைமோதும் கூட்டம் சொன்னாங்க. கூட்டம் வந்தது, ஆனால் விஜய்க்கான கூட்டமாக தெரியல. ஆனால் விஜய் கட்சியினர் என்ன சொன்னாங்க? ஆடா போயோ, இந்த காவல்துறையை பொறுத்த வரைக்கும் எங்கள் தொண்டர்களை ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதிக்கவே இல்லையா, பல பக்கங்களையும் திருப்பி விட்டுட்டாங்கய்யா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி போட்டாங்க. ஒரு திரைப்பட நடிகராக இருந்து அவருக்கு வருகின்ற கூட்டம் வேற, ஆனா ஒரு அரசியல் தலைவராக இருந்து ஆர்ப்பாட்டத்துக்கு வருகின்ற போது அவருக்கு வருகின்ற கூட்டம் என்பது குறைவாக இருக்கிறது. அதனால நம்ம விஜயை பொறுத்த வரைக்கும் களத்துக்கு வந்தார்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக அவரை பார்க்கின்ற ஆர்வமானது குறைந்து விடும். அதற்கு பிறகு விஜய் மீது இருக்கக்கூடிய ஈர்ப்பு குறைந்து ஒரு அரசியல் தலைவராக பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அதற்கு பிறகு விஜயுடன் போறதை விட கட்டமைப்பு இருக்கிறது. ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தன் தலைமையில கூட்டணியை போட்டு 18% மேலாக வாக்கு வாங்கி நிரூபித்திருக்கிறது. இப்படி நிரூபணமான கூட்டணி கூட இருக்கணுமா? இன்னும் எவ்வளவோ வாக்குன்னே தெரியல, அது பின்னாடி தொங்கணுமா? அதுலேயும் தவேக்காரங்களை பொறுத்த வரைக்கும் விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்றாங்க. ரெண்டாவது, ஒரு மெகா கூட்டணியை உருவாக்கணும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு. கொள்கை என்பது வேறு, கூட்டணி என்பது வேறு என்பது திமுக கிட்ட இருந்து பார்த்து கத்துக்கணும். பாஜகவுடன் கூட்டணி வைக்கின்ற போது மதசார்பற்ற கூட்டணின்னு சொல்லுவாங்க, குறைந்தபட்ச செயல் திட்டம் போட்டுக்கணும்னு சொல்லுவாங்க. எங்க கொள்கைக்கும் அவங்க கொள்கைக்கும் வேறுபாடா இருந்தாலும் நாங்க சொல்றது தான் பாஜக கேட்கும், இந்த மண்ணுக்கு விரோதமான செயலை பாஜக செய்ய விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றிக்காக யார் கூட வேண்டுமானால் கூட்டணி வைப்பாங்க. ஸோ இந்த அரசியல் யுக்தி என்பது விஜய்க்கு இன்னும் தெரியல. எடப்பாடி பழனிசாமி எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டாரு. அதாவது டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையிலே வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேட்பாங்க, விஜய் அவர்களை கூட்டணிக்கு அழைப்பீர்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, நான் அழைப்பது இருக்கட்டும், திமுக மக்கள் விரோத சக்தி அப்படிங்கிறீங்க, மக்களுக்காக எதுவும் பண்ணலைன்னு சொல்றீங்க, அப்புறம் தனித்திருந்து என்ன பண்ண போறீங்க? தனித்திருந்து வெற்றி பெற்றுவீங்களா? முடியாது. அப்போ அதிமுக தான் வந்து திமுக வீழ்த்தக்கூடிய சக்தி. அப்போ திமுக வேண்டாம், தீய சக்தி இந்த மண்ணில் வேண்டாம் என்று நினைக்கிறவங்க அத்தனை பேரும் ஒரு புள்ளியில இணையணும். அதுதான் எங்க வேண்டுகோள். நாங்க தனித்து யாரையும் அழைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றார். அப்போ கல யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும் நடிகர் விஜய். நாம முதலமைச்சர் வேட்பாளர் என்றால் நாங்க தனித்து தான் நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு போகணும். இல்லையா அதிமுகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போகணும். ஆனா தவெக பொறுத்த வரைக்கும் நேத்து கூட அறிக்கை விடுறாரு அவங்களுடைய கொள்கை பரப்பு செயலாளர். ஆனா அவர் என்ன சொல்றாரு, பாஜகவுடன் யார் கூட்டணி வச்சிருந்தாலும் சரி அவங்களுடன் கூட்டணி கிடையாது. ரெண்டாவது, எங்க விஜய் அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர், இதை ஏத்துக்கிட்டு யார் வந்தாலும் சரி ஓகே அப்படிங்கிறாங்க. எத்தனை தேர்தலில் நின்ன, எத்தனை முறை ஆட்சி ஆண்டிருக்க, எந்த தைரியத்தில் அதிமுகவை தலைமை ஏற்றுக்கொள்ள சொல்றீங்க?
எடப்பாடி பழனிசாமியுடைய ஆதரவு வட்டமும் சரி, அவருக்கு கூடுகின்ற கூட்டமும் சரி, களத்தில் பார்த்துட்டு பிறகு தவெக இந்த மாதிரி பண்ணலாமா அப்படின்றது தான் அதிமுக எண்ணமா இருக்குது. ஆனால் பாஜகவுடன் இருக்கிற வரைக்கும் தவெக கூட்டணி வைக்காது என்று சொல்வது திமுகவினுடைய புதிய அஜெண்டா. அதனால எடப்பாடி பழனிசாமியை பாஜக தூக்கி போட்டு வா அப்படின்னு மறைமுகமாக தவெக அழைக்கிற மாதிரி தெரியுது. ஆனா எடப்பாடி பழனிசாமி நன்னிலத்தில் பேசுகின்ற போது தெளிவா சொல்றாரு, 210 தொகுதிகளில் வெற்றி பெறும், அதனால இந்த கூட்டணியில யார் இணைந்தாலும் வரவேற்போம் அப்படின்னு சொல்லிட்டார். அப்படின்னா பாஜக விட்டு பிரிய போறதில்லை அப்படின்னு சொல்லிட்டார். ஒருவேளை பாஜகவை விட்டுட்டு தவெக வந்து இணைச்சிக்கலாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு இருந்தாலும் அமித்ஷா என்ற ஒரு மாமனிதன் அங்க நிற்கிறான். அவனை மீறி அதிமுகவில் முடிவெடுக்கவே முடியாது, எல்லாருக்கும் தெரியும். அதனால எடப்பாடி பழனிசாமி துணிந்து பாஜக வேணாம்னு சொல்லிவிட்டு தவேகாவுடன் கூட்டணி வைப்பார் என்று எனக்கு எண்ணமும் இல்லை. ஆனா ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாஜக கூட்டணிக்கு வருகின்ற கூட்டத்தை கண்டு மிரண்டு போய் ஒன்று அந்த கூட்டணியை உடைக்கணும், இல்லையா எடப்பாடி பழனிசாமிக்கு கூட்டம் வருது பார், அந்த செய்தியை சொல்லணும். ஆனால் மக்கள் கவனம் பெறக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணணும்? காமராஜரை பற்றி தப்பு தப்பாக யாரையாவது பேச விடணும், அதை பற்றி விவாதம் கலப்பணும். எல்லாரும் எடப்பாடி பழனிசாமியுடைய பிரச்சாரம், எடப்பாடி பழனிசாமிக்கு வருகின்ற கூட்டம் என்று பேச தொடங்குகின்ற போது அதை திசை திருப்பணும், வேற ஒரு விஷயத்தை பற்றி பேசணும். அதற்காக தான் அதிமுக தவெக கூட்டணி உருவாக போகுதா, காங்கிரசும் வருகிறதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்ச்சை. மக்கள் இதை சிந்திக்கட்டும். ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு வருகின்ற கூட்டத்தை பற்றி சிந்திக்க வேண்டாம். எடப்பாடி பழனிசாமி மீது திடீரென மக்களுக்கு என்ன நம்பிக்கை வந்தது, எதனால நம்பிக்கை வந்தது, ஏன் இவ்வளோ கூட்டம், இதை திமுக ஆய்ந்து கொண்டு இருக்கின்ற போது ஊடகமானது வருகின்ற கூட்டத்தை இருட்டடிப்பு செய்ய வேண்டும் என்பதற்காக எதை எதையோ களைப்பு விடுறாங்க. அதை எடப்பாடி பழனிசாமி நல்லா புரிஞ்சுக்கிட்டாரு. களத்துக்கு போனாதானே உண்மை நிலவரம் தெரியும். அதனால களத்துக்கு போனாரு, உண்மை நிலவரமும் கள யதார்த்தமும் தெரிஞ்சுக்கிட்டாரு. அதிமுக பாஜக கூட்டணியை மக்களின் நல்ல வரவேற்பு இருக்கிறது, இதுக்கு மேல ஒரு கூட்டணி வேணுமா, அப்படி வேணும்னா இந்த கூட்டணி இணையட்டும் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்கின்றாரு. தவெக பொறுத்த வரைக்கும் பாஜகவுடன் கூட்டணியில இருக்கிற வரைக்கும் நாங்கள் கூட்டணிக்கு வரமாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லுவார்? பாஜக கூட்டணியில் நான் இல்லைன்னா என்ன தலைமையாக ஏற்றுக்கும், நீ துணை முதலமைச்சர் ஓகேவா வரையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கத்தான் போறாரு. ஆனால் அது செட் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா செட் ஆகாது. முதல் தேர்தலில் விஜய் அவர்கள் தனித்து நின்று தன்னுடைய பலம் என்ன என்பதை நிரூபிப்பார். அதற்கு பிறகுதான் ஆஹா வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவுடன் கூட்டணிக்கு வருவார். அது நாடாளுமன்ற தேர்தலில் நடக்கும். ஏன்னா ஏதாவது ஒரு கட்சியுடன் கூட்டணி வைத்தே ஆக வேண்டும் நாடாளுமன்ற தேர்தலில் விஜய், காங்கிரஸோ அல்லது பிஜேபியுடன். அப்போது எடப்பாடி பழனிசாமி பிஜேபியுடன் இருந்தார் என்றால் அந்த தருணத்தில் நாங்கள் தேசிய கட்சியுடன் கூட்டணி வச்சாதான் மத்திய அரசாங்கத்திடமிருந்து ஏதாவது திட்டங்களை கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு உருட்டுவாங்க. அப்போ கூட்டணி ஏற்படும். ஆனால் அது வரைக்கும் விஜய் அவர்கள் கூட்டணி வைக்க மாட்டார். அரசியல தெரிஞ்சவன் நான் சொல்கிறேன். ஆக மொத்தத்தில் அதிமுக தமிழக வெற்றி கழகம் கூட்டணி உருவாகும் என்று சொல்வது எடப்பாடிக்கு வருகின்ற கூட்டத்தை திசை திருப்புவதற்கான ஒரு செயல். அதிமுக தவெக கூட்டணி உருவாகுது என்ற பேச்சை உருவாக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம். மற்றபடி கூட்டணியை உடைக்கணும் அப்படின்ற முழு நோக்கத்தில் ஊடகங்கள் செயல்பட்டு கொண்டிருக்குது. இதுக்கு இடம் தரக்கூடாது எடப்பாடி பழனிசாமி என்று சொல்லி இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். நன்றிங்க.